ஓம் சாந்தி. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற இந்தியர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, உற்சாகமா, குடும்பத்தோட ஒட்டுமொத்த சமூகமே சேர்ந்து சந்தோஷப்படுற ஒரு பண்டிகை. காலம் காலமாக, யுக யுகமாக, வழி வழியாக கொண்டாடப்பட்டு வர ஒரு பண்டிகை. இதில் வந்து பணக்காரர்கள், ஏழைகள், ஜாதி, குலம், இனம், மொழி எதுவுமே இதில் உட்படாமல் பொதுவாக ஒரு பண்டிகையாக இருக்குது. இது ஹிந்து தர்மம் மட்டும் இல்லாமல் சீக்கியர்கள் நினைவு செய்கிறாங்க, மற்றும் சமண மதத்தை சேர்ந்தவர்களும் இதை நினைவு செய்கிறாங்க. இன்னும் சில ரூபங்களில் இதை நாம் மற்றவர்களும் இதை வந்து மறுக்காமல் இருந்ததையும் நம்ம பார்க்குறோம். மற்ற தர்மங்கள் கூட இதற்கு நம்ம நாட்டில் முகலாயர்கள் ஆட்சி நடந்த போது கூட இது வந்து அவங்க எதிர்ப்பை காட்டாமல் இருந்ததெல்லாம் கூட நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். இந்த ஒரு பண்டிகைக்கு இவ்வளோ விசேஷம் எதனால் ஏற்பட்டது? பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, நரகாசுரனுடைய இறப்பு, அதற்கான ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நரகாசுரன் கொன் கொல்லப்பட்டது கிருஷ்ணனுடைய காலம், துவாபர யுகம். அப்போது இந்த கிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறை விஷயங்களாக சொல்கிறது ஹிந்து தர்மம். ஆனால் நரகாசுரன் வாழ்ந்த காலம் துவாபர யுகம் அப்படின்போது, அவன் இறந்த காலம் அது அப்படின்னும்போது தீபாவளின்றது அதனால தான் ஏற்பட்டது, அவனுடைய இறப்பை கொண்டாடும் பண்டிகை அப்படின்ற நம்பிக்கை பொதுவாக இருந்தாலும், திரேதா யுகத்தில் ராம அவதாரத்தில் கூட அந்த தீபாவளி இருந்ததாக ராமாயணம் சொல்லுது. மற்றபடி மகாவீர் என்றைக்கு பரிபூரணத்தை அடைந்தார், முக்தியை அடைந்தார், அந்த நாள் கூட அவர்கள் தீபங்களை ஏற்றி வைத்து அதை வந்து கொண்டாடியதா சமண மார்க்கமும் தன்னுடைய வரலாறு பதிவிட்டிருக்காங்க. அவர்களுடைய ஒரு குறிப்புகளில் அதை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி சிக்கு சிக்கிய தர்மத்தை சேர்ந்தவர்கள் அமிர்தசரஸ் அப்படின்ற அந்த ஒரு பொற்குளம், அதை வந்து அந்த ஒரு நல்ல நாளில் தான் அவங்க உருவாக்குனதா நினைக்கிறாங்க. ஏன் அந்த நாள் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க? அப்போ இந்த நாள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு ரீதியில அவர்களுக்கு அது ஒரு புனிதமான நாளாக அவங்க நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பின்னணி என்னவா இருக்கும்? துவாபரயுகம் நரகாசுரன் இறந்தான், அதற்கு பிறகுதான் தீபாவளி அப்படின்னா ராமாவதாரம் திரேதா யுகத்திலே இருந்தது. அது எப்படி நாம அந்த நேரத்துல தீபங்களை ஆஹ் அவங்க வணங்குனாங்க? தீபாவளி அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் வழி அப்படின்னு சொன்ன வரிசை அப்படின்னு அர்த்தம். வரிசை, தீபங்களின் வரிசை அல்லது தீப மாலை அப்படின்னு பாபா சொல்வார். பரமாத்மா தந்தை நம்முடைய ஞான ஆச்சாரியர் நமக்கு என்ன அதற்கு அர்த்தம் சொல்றாருன்னா தீபங்களின் மாலை. பரஞ்சோதியான பரமாத்மாவின் குழந்தைகளான ஆத்மாக்கள் அவருடைய மாலையா, அவருடைய கழுத்தின் மாலையா மாறக்கூடிய விஷயத்தை தான் தீப மாலைன்னு சொல்றார். அந்த தீப மாலை அல்லது தீப வரிசை, வரிசையா இருந்தாதான் மாலையாக முடியும். ஒரே வரிசையில இருக்கிறது தான். அல்லது மாலையே நம்ம வரிசையா இருக்கிறதையும் பார்க்கிறோம். தீபாவளின்னா தீபங்களின் வரிசை. இப்போ ராமாயணத்துல பார்த்தோம்னா ராவண வதத்துக்கு பிறகு அந்த இலங்கையிலிருந்து, யுத்த பூமியிலிருந்து ராமன் சீதை லட்சுமணனோட அயோத்தியாவுக்கு திரும்புறார். அயோத்தியா அதாவது யுத்தம் இல்லாத இடம். யுத்த மைதானத்திலிருந்து, அதாவது யுத்தம் செய்ய போன இடத்திலிருந்து யுத்தத்தை முடித்து ராவணாதிகளை அழித்து, ராவணனுடைய படை, ராவணனுக்கு சார்பா வந்தவர்களை கொன்று, ராவணனையும் கொன்று, அந்த சகாப்தத்தையே முடிச்சு யுத்தம் இல்லாத பூமிக்கு ராமன் தன்னுடைய உண்மையான பரிவாரத்தோடு திரும்புற நாள் அந்த நாட்டு மக்கள் அதை கொண்டாடினாங்க, தீபங்களால வரவேற்றாங்க. அது தீபாவளின்னு அங்க சொல்லப்படுது. அதே மாதிரி நரகாசுரன் அப்படின்ற பேர் அவன் பிறக்கும்போதே வந்ததா அப்படின்னா இல்லை, அது பிற்காலத்தில் குறிக்கப்பட்ட பெயராக தான் இருக்கு. அதற்கு பூர்வமா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு முறை விஷ்ணுவை சந்திக்கிறதுக்கு ஒரு முனிவர் போகும்போது அவருக்கு வந்து வழிவிட மாட்டாம இருந்த துவாரபாலகர்களை அவர் வந்து சபிக்கிறார். எனக்கு நீங்க அவமரியாதை பண்ணீங்க, நீங்க பூமியில போய் அசுரர்களா பிறந்து அசுர குணத்தோட இருங்க அப்படின்னு. அதற்கு பிறகு திரும்பவும் அவங்க கேட்டு விஷ்ணு ஒரு சஜஷன் கொடுக்குறார். நீங்க ரொம்ப நல்லவங்களா இருந்து ரொம்ப காலம் விட்டு தான் நீங்க என்னை வந்து அடைவீங்க, இல்லை வேற மாதிரி கொஞ்சம் எதிராக மாறினீங்கன்னா விரைவிலேயே உங்களை நான் திரும்பவும் கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்குறார். அதனால அவர்கள் அசுரர்களாக மாறி விஷ்ணுவுக்கு எதிரான அசுரர்களாக மாறி அவங்க காரியத்தை செய்து, ஏன்னா விஷ்ணுவை திரும்ப விஷ்ணு பதத்தை வைகுண்டத்தை திரும்பவும் அடையணுன்ற காரணத்தால எதிராளிகளை அவங்க பார்ட் பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. இந்த கதைகள்லயே நிறைய கேள்விகள் இருக்கு, கேள்விகள் இருக்கு. இப்போ தவறு செய்தவன் மனிதன். இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம், சாப நிவர்த்தி, நோய் நிவர்த்தி, கடன் நிவர்த்தி, கிரக நிவர்த்தி சொல்றாங்களே, பித்ரு தோஷ நிவர்த்தி, எத்தனையோ நிவர்த்திகளுக்காகத்தான் பரிகார கோயில்கள் அப்படின்னு போறாங்க. இந்த பூமியில மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கோயில்கள், மனிதர்களே அமைத்த சிலைகள், மனிதர்களே அதற்கு ஆடை அணிகலன் அணிவித்து மந்திரங்கள் சொல்லி அதை பூஜிக்கக்கூடிய இடத்துலயே ஒரு பரிகாரம் கிடைச்சிரும் ஒரு பிரச்சனைக்குன்ற நம்பிக்கை இருக்கும்போது, நேரடியா விஷ்ணுவனுடைய துவாரபாலகர்கள் ஏதோ தவறு செய்தாங்க, அதுக்கு துர்வாசர் சாபம் கொடுக்கிறார். அப்ப அந்த சாபத்திலிருந்து விஷ்ணு பரிகாரம் செய்ய முடியாத? அங்கேயே அவங்க அவங்களுடைய கடமையை தானே செஞ்சாங்க, அவர்கள் கடமையை தான் செய்தாங்க. இவர் அனுமதி வாங்கிட்டு வந்து அனுப்புறேன்னு சொல்லும்போது யாருடைய அனுமதியும் தேவையில்லைன்னு உள்ள போறது அது குற்றம். வெளியாட்கள் உள்ள நுழையாம பாதுகாக்க வேண்டியதும் கடமை. கடமையை செய்தவர்களுக்கு சாபம் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அப்போ அதை நிவர்த்தி பண்ற விஷ்ணு அதை அங்கேயே சரி பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு நீங்க ரொம்ப நாள் இருந்துதான் வரணும்னா பூமிக்கு போனா நாங்க கெட்டு போவோம், உங்களை மறந்துடுவோம் அப்படின்னு அந்த அசுரர்கள் சொன்னால், சரி நீங்க எதிராளியா எனக்கு இருங்க, தர்மத்துக்கு எதிர் எதிராக இருக்கிற மாதிரி காரியம் பண்ண நானே உங்களை அழிச்சு கூப்பிட்டு வந்துருவேன்றார். அப்ப இவங்க போய் உலகத்துல கலகம் பண்ணி அதனால உலகம் பாதிக்கப்பட்டு ரிஷி முனி தபஸ்விகள் பொதுமக்கள் குழந்தைகள் எல்லாரும் அவங்க தேவலோகத்துல கூட போய் கலவரங்களை பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் அட்டகாசங்களை பண்ணி அதுக்கு பிறகு விஷ்ணு வந்து தன்னுடைய துவாரபாலகர்களையே அவர் அழித்து திரும்ப அவர்களை வைகுண்ட காப்பாளரை கூட்டு போறோம். இவ்வளோ பெரிய ப்ராசஸ் எதுக்கு ஒரு சின்ன சாபத்துக்கு? அதை அப்படியே நிறைவேற்றிருக்கலாம் இல்லையா? இல்லை வேற ஏதோ ஒரு காரணத்தால பூமியில தானாகவே ஒரு அசுரன் முளைச்சிருந்தான், அதனால விஷ்ணு போய் அழிச்சாருன்னா பரவாயில்ல. இது அங்கேயே ஒரு சொல்யூஷன் பண்ணாம இப்படியெல்லாம் இது கதைகளாக எழுதப்பட்டுள்ளது. இப்ப ஏன் எழுதப்பட்டது? கதைகள் கூட எழுத வேண்டிய பின்னணி ஒண்ணு இருக்கணும் இல்லையா? ஒரு காரணம் இல்லாம காரியம் நடக்காது. அப்ப அதனுடைய பின்னணி காரியம் என்ன, அதையும் நாம பார்க்கணும். அதே மாதிரி அந்த துவாரபாலகர்கள் தான் ரண்யாக்ஷகனாகவும் ரண்ய கஷிப்பாகவும் பிறந்தார்கள். மறுபடியும் வேற பிறவியில ராவண கும்பகர்ணர்களாக பிறந்தார்கள். அவர்கள் எல்லாம் விஷ்ணுவுடைய அம்சம். ராமனும் வந்து அழித்தார், கிருஷ்ணனும் வந்து அழித்தார்னு பார்க்கிறோம். அப்போ துவாபர யுகத்துல நடந்த இந்த நரகாசுரன் அந்த ஒரு விஷயமாகட்டும், அல்லது திரேதா யுகத்தில் நடந்த ராவண கும்பகர்ண விஷயமா இருக்கட்டும், அல்லது வராக அவதாரத்துல ஏற்பட்ட அந்த ரண்யாட்சகனுடைய வரலாறா இருக்கட்டும், அல்லது நரசிம்ம அவதாரத்துல ஏற்பட்ட ரண்ய கசிப்பனுடைய வரலாறா இருக்கட்டும், எல்லாம் இதே துவார பாலக பாலகர்கள் தான். இந்த ரெண்டே பேர். அப்ப எத்தனை முறை விஷ்ணு வந்து பல முறை விஷ்ணு அவதாரம் பண்ணி பண்ணி அந்த ரெண்டே ரெண்டு துவார பாலகர்களுக்கு அவங்க வந்து முக்தி கொடுக்கறதுக்கு அவர் அத்தனை முறை வந்து இவர்களை மறுபடியும் மறுபடியும் பிறந்து பிறந்து இவர் அழிக்கணும். அழிக்கிற அளவுக்கு அவங்க கெடுதல்களை பூமியில செய்வாங்க. எல்லா தரப்புக்கும் கெடுதல் செய்வாங்க. பாதாள லோகம், பூமி, தேவலோகம், எல்லா பக்கமும் போய் கெடுதலை செய்வாங்க. இவ்வளெல்லாம் ஏன்? அதாவது விஷ்ணுன்றவர் பாலனை செய்கிறவர், உலகத்தை காப்பவர், உலகத்திற்கு கஷ்டம் வராம பாதுகாக்கிறவர். இவ்வளோ கஷ்டங்களை ஒருத்தன் போய் செய்ய போறான், அதுக்கப்புறம் அவனை போய் நான் அழிப்பேன் அப்படின்னா வருமுன் காக்குறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ப்ரிவென்ஷன் பெட்டர் தேன் கியூர் கியூரிங்னு மனுஷங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து கடவுளுக்கு தெரியாதா? பா முக்கியமா பாலனை செய்யக்கூடிய விஷ்ணுவுக்கு இதை பத்தி தெரியாதா? இது என்னுடைய கடமையாச்சு, இந்த உலகத்துக்கு கெடுதல் தர விஷயங்களை நான் செய்யக்கூடாது அப்படின்னு. அப்ப இவ்வளோ பேர் இதுல பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? அவர்களை ஏன் பாலனை பண்ணாம? அதுவும் அவங்க என்ன அவ்வளோ குற்றம் செய்தாங்க? கடமை செய்தாலும் இவ்வளோ காரியங்கள் செய்ய அனுபவிக்கணுமான்ற கேள்வி எழ இங்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி ஆனாலும் இதன் பின்னணியில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கணும். அந்த ரகசியம் புரியாம இந்த சத்வம் இல்லாத செவி வழி அல்லது வழி வழியா நம்ம கேட்டுட்டு எழுதி வைத்ததும் சொல்லி வைத்ததும் கேட்டு வந்ததுமா இருக்கிறோம். அதாவது ரண்யாட்சன் அப்படின்ற பிறவி எடுத்த இந்த துவார பா பாலகர்களில் ஒருத்தர் இந்த பூமியை அப்படியே பாய் மாதிரி சுருட்டி கொண்டு போய் கடல்ல போட்ட பூமியை கொண்டு போயிட்டார் கடலுக்குள்ள. முதல்ல பூமியை சுருட்டவே முடியாது, அது ஏற்கனவே அது வந்து குளோபலாக தான் இருக்குது. அது ஒரு விரிப்பு மாதிரிலாம் கிடையாது சுருட்டுறதுக்கு. அப்படியே இருந்தாலும் அதை கொண்டு போயிட்டாங்க. அப்படி கொண்டு போகும்போது அதை அவர் வந்து ஒரு வராகம் அப்படின்ற ரீதியில அவதாரம் எடுத்து ஒரு பன்றியினுடைய அவதாரம், ஒரு பன்றியாவே மாறி அவர் அவதாரமா போய் அந்த பூமியை தன்னுடைய பல் பற்களால் சுமந்து மேலே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படியே விஷ்ணு அப்படியே இறங்கி போய் பூமாதேவியை கொண்டு வந்து மேலே வைக்கலாமே, எதுக்கு இந்த உருவங்களை ஏன் மாத்திக்கணும்? மீனா ஏன் மாத்திக்கணும்? இப்போ ஆமையா மாத்திக்கிட்டாரு கூர்ம அவதாரத்துல. என்ன பாற்கடல் கடையிறாங்க அங்க, அதுக்கு அந்த மந்தார மலையை அது தாங்கிக்கிறதுக்கு கீழே ஒரு சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட்டுக்காக ஆமை அங்க ஆமை ரூபம் தேவைப்பட்டதுன்னு ஏதோ ஒரு லாஜிக்காவது இருக்கும். விஷ்ணு நேரடியா போயிட்டு கொண்டு போய் காப்பாற்ற வேண்டியது தானே, அப்படியே இறங்கி போயிட்டு இந்தந்த உருவங்கள்ல தான் வருவார். இப்ப நரசிம்ம அவதாரத்துக்கு காரணம் சொல்றாங்க, அது கூட ஒரு லாஜிக்கா இருக்கும். நான் இரவுலையும் இறக்க மாட்டேன், பகல்லையும் இறக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் இறக்க மாட் கூடாது, வீட்டுக்கு வெளியேயும் இறக்கக்கூடாது அப்படின்லாம் பல நிபந்தனைகளை வரம் கேட்கும்போது அவன் கேட்டதால அவனுக்கு அந்த மாதிரியான ஒரு வலிமை இருந்தது. அதனால நரனும் சிம்மமும் சேர்ந்த மாதிரி அவர் வந்தாருன்றது அந்த அந்த கதையிலேயாவது ஒரு லாஜிக் இருக்கு. அந்த மாதிரி வராக அவதாரத்துக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் வந்து எதில் சாகணும் நீ உன் விருப்பமா செலக்ட் பண்ணு அப்படின்னா பன்றின்ற ஒன் ஒரு விஷயத்தை மறந்துட்டு மற்ற எல்லாத்தையுமே கேட்டான் அவன். இந்த பிராணியால அந்த பறவையால இந்த ரீதியிலானவர்களால எனக்கு இறப்பு ஏற்படக்கூடாதுன்னு எல்லாத்தையும் கேட்டான். ஆனால் பன்றின்ற ஒன்றை மறந்துட்டான் அவன். அதனாலதான் விஷ்ணு பன்றியினுடைய உருவம் எடுத்து அந்த பூமியை மேலே கொண்டு வர வேண்டி இருந்தது, ரண்யானை கொன்று கொல்ல முடிந்தது அப்படின்னு ஒரு கதை, உபகதைகள் அதுக்கு இருக்கு. அந்த ரீதியில அது ஒரு அதுக்கு ஒரு கருத்தை சொல்றாங்க.
அந்த நேரத்துல அந்த உழைப்பு இருக்கும் இல்லையா, அந்த யுத்தம் ரண்யனுக்கும் வராகத்துக்கும், வராகம்னா அந்த பன்றி உருவத்துல வந்த விஷ்ணு, அந்த யுத்தம் நடக்கும்போது ரொம்ப அங்க அந்த பூமி இவர் வந்து எடுத்துக்கிட்டு மேல வர்றார். பன்றி உருவம் தான் கொண்டு வருது மேல பூமியை. அப்பொழுது ஒரு அன்பு பிணைப்பு ஏற்பட்டு அதன் மூலமா பூமாதேவிக்கு ஒரு குழந்தை பிறந்ததாக அந்த புராணத்தில் குறிப்புகள் இருக்கு. அதாவது வராகமூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் ஒரு பிள்ளை உருவானதாக விஷயம் இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு பேர் இருக்கும், பவுலன் அப்படின்ற மாதிரி ஒரு பெயர் குறிக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு துவாபர யுகம், ராம அவதாரம் திரேதா யுகத்துல முடிந்து ராமர் வந்து திரும்பவும் வைகுண்டத்துக்கு போன பிறகு பூமியில நிறைய கஷ்டங்கள் இருந்தது, பாரம் அதிகமாகி போச்சு. நிறைய சொல்லுவாங்க, பூமாதேவி பாரம் சுமக்க முடியாம இறைவன் கிட்ட போய் அவங்க வந்து தன்னுடைய முறையை சொல்றாங்க. இறைவா, பூமி எனக்கு பாரத்தை சுமக்க முடியலன்னு சொல்றாங்க. அதனால இறைவன் வந்து தீயோர்களை அழித்து பூமியை வந்து அந்த பாரத்திலிருந்து விடுவிக்கிறார், அந்த விடுதலை கொடுக்கிறார், கஷ்டத்திலிருந்து விடுதலை பூமிக்கே கொடுக்கிறாருன்னு சொல்லப்படுது. இங்க ஞான மார்க்கத்துல பாபாவும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். பிரகிருதி என்ன கேக்குது, இதுல ரொம்ப பாவங்களின் பாரம் அதிகமாகுது, குழந்தைகள் எப்ப தயாராகி இதை சரி செய்வாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பாபா கூட சொல்றார். ஏன்னா உலகத்துல இருக்கிற சகல சாஸ்திர சாரங்களை பரமாத்மா நமக்கு இப்போ நேரடியா சொல்லிட்டு இருக்கார். அதனாலதான் நம்மளால பொருத்தி பார்க்க முடியுது. அந்த ரீதியில இப்போ பூமின்றது ஒரு பெண்ணாக உருவகப்படுத்துறார். இப்போ என்னுடைய மடியிலேயே ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு குழந்தை உட்கார்ந்துருக்கு, என்னுடைய கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு குழந்தை இருக்குது, என் கண்ணெதிர்லயே ஒருத்தர் இருக்காங்க, என்னுடைய பார்வையிலே இருக்காங்க சிலர் அப்படின்னா அவங்க யாருன்னு நான் பார்த்துட்டு தானே இருக்கேன், எனக்கு எப்படி தெரியாம போகும்? எனக்கு ரொம்ப தூரத்துல இருந்தா தெரியாது. மடியிலேயே ஒரு குழந்தை இருக்கு, இல்ல கையிலேயே ஒரு பொருள் இருக்குன்னா எனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? அப்ப பூமாதேவியினுடைய குழந்தையாகத்தான் ஒரு அசுரன் பிறக்கிறான். விஷ்ணுன்றவரு மனிதர்களை பக்தர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள், பூமாதேவின்றதும் அவங்க தாயா தான் நினைக்கிறாங்க. ஆனா குழந்தைய பிறக்கிறதுக்கு அசுரன்னு சொல்றாங்க.
அப்படி பிறந்த பின்னாடி பூமின்றது முழுவதுமா இருக்கக்கூடியது தானே பூமின்றோம், ஒரு ஏரியான்னு சொல்றது இல்லை இல்லையா? அப்ப அந்த பூமியில தானே அந்த அசுரன் இருக்கிறான். பாதாளத்துல இருந்தான்னு சொல்லப்படுது, பாதாள உலகத்துல இருந்தான். ஆனால் பூமியில வந்து அவன் அட்டகாசம் பண்ணும்போது அந்த பூமி தன் மகன் தானே, இங்கெல்லாம் அலையிறான் சுத்துறான், என்னுடைய பிள்ளை இப்படி கெட்டு போயிருக்கான்னு தெரியாதா? பூமி மேலேயே தானே இருக்கான் அவன். அவன் வடக்கே இருந்தான்னா தெற்கே இருந்தான்னா ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தாலும் அங்க இருக்கிறதும் அதே பூமி தானே. அப்ப பூமியில நடமாடுறவனை தன், அதாவது தாயான பூமிக்கு தன் மகனை தெரியாது, எல்லா பக்கம் அவன் தான் சுத்துறான், தன்னுடைய மடியில தானே இருக்கிறான் அவன், தெரியாம எப்படி போக முடியும்? அதற்கு பிறகு இந்த பூமாதேவியினுடைய முறை உலகத்துல ரொம்ப பாவம் அதிகரிச்சிருச்சுன்னு அவங்க முறையிடும் போது நான் வந்து அடுத்து கிருஷ்ணாவதாரத்துல வந்து அதற்கு ஒரு முடிவை கட்டுறேன்னு அவர் வா ஒரு வாக்குறுதியை கொடுக்குறார். அடுத்த பிறவியில் அவர் வந்து கிருஷ்ணனா பிறவி எடுக்கும்போது பூமாதேவியினுடைய ஒரு அம்சமா சத்யபாமை கிருஷ்ணனை திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு புராணங்கள் சொல்லுது. அந்த சத்யபாமா பூமியினுடைய அம்சம். இவன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து நான் இறக்கக்கூடாதுன்ற வரத்தை கேட்கும்போது முடியாதுன்னு அவர் மறுத்து, சரி எனக்கு பெற்ற தாயை விட மற்ற யாராலையும் என்னால் என்னை கொல்ல முடியக்கூடாதுன்னு அவன் வரம் கேட்டான் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும், மனிதர்களே இல்லாம எந்த ஒரு சாதாரண உயிரினமா இருந்தாலும் அந்த குழந்தைகளை காப்பாத்துறதுல தாயினுடைய பங்கு ஈடு இணை இல்லாதது, தியாகம் நிரம்பியது. தன் உயிரை கொடுக்க முன்ன வந்து குழந்தையை காப்பாற்றக்கூடிய மனது இருக்கிறது தான் தாயினுடைய அன்பு. அதனால தாய் வந்து குழந்தையை கொல்லவே முடியாது. இது வந்து படைப்புல இருக்கிற நம்ம பார்க்கிற யதார்த்தம். அதுவும் இல்லாம அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு வள்ளுவர் கூட சொல்வார். தன்னையே தோண்டி எடுக்கிறவனையும் தாங்கிக்கிட்டு இருக்க அந்த பூமின்னு சொல்வார். அந்த பொறுமை, பொறுமையில பூமாதேவியை போல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு பொறுமை, அவ்வளவு தியாகம், அவ்வளவு கருணை, அதெல்லாம் பூமிக்கு உண்டு அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு பக்கம் அவள் தாய், இன்னொரு பக்கம் பூமியின் தன்மை இப்படியெல்லாம் இருக்கு. அதனால என்னுடைய தாயை தவிர மற்ற யாராலையும் நான் கொல்லப்படக்கூடாதுன்ற வரத்தை கேட்டதாக அவனுடைய சரித்திரத்துல அவங்க கதையில எழுதுறாங்க. இந்த கிருஷ்ண அவதாரம் நடக்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பூமாதேவி தான் சத்தியபாமாவாக அவங்க பிறந்து, அதாவது பூமிக்கு மேலேயே பூமாதேவி பிறக்கிறார். எழுதப்படுறது தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
அதுதான் பாவனைன்னு சொல்றது. பக்தின்றது பாவிச்சுக்கிறதுல தான் இருக்கு. ஞானம்ன்றது யதார்த்தமா இருக்கணும், அதுதான் ஞானம். கிருஷ்ணனை அவங்க திருமணம் பண்ணி ஒரு நாள் கிருஷ்ணன் வந்து இந்த நரகாசுரன் இருக்கிற அந்த பாதாளம் பக்கமாக இவர் போக, அங்க வே இவருக்கு வந்து கூடவே இவங்களை கூட்டின்னு போறார். கிருஷ்ணனை கிருஷ்ணன் சத்தியபாமாவை கூடவே கூட்டு போறார் ரதத்துல அந்த நரகாசுரனை கொல்றதுக்காக. வேணும்னு இவர் என்ன பண்றாரு, நரகாசுரன் ஒரு பானத்தை விடும் விடும்போது, ஏன்னா அவருக்கு அஹ் தெரியும் தாயால் மட்டும்தான் இறப்பான்னும் போது அவன்கிட்ட ஏன் யுத்தம் பண்ணணும் அப்படின்றதுனால மயக்கம் வந்தவர் போல கீழே விழுந்துட்டார். உடனே பூமாதேவிக்கு கோபம் வந்துருச்சு. அதாவது சத்தியபாமாவுக்கு கோபம் வந்துருச்சு. அவளுக்கு தெரியாது இவன் தன் மகன்னு தெரியாதுன்னு அங்க குறிப்பு இருக்கு. அதைத்தான் நாம கொஞ்சம் முன்ன என்ன பார்த்தோம், தன் மடியிலேயே இருக்கிற மனிதர்களை பூமிக்கு தெரியாதான்னு பார்த்தோம். அந்த நரகாசுரன் இருக்கிறது தாயான பூமிக்கு தெரியாதா? ஆனால் சத்தியபாமைக்கு தெரியாது. அவ உடனே கோச்சிக்கிட்டு என்னுடைய கணவனையே வீழ்த்திட்டியா நீன்னு கோபமா போய் சில அம்பு எய்து அவனை கொன்னுடுறா அப்படின்னு. அவன் அதனாலதான் அப்பதான் நினைக்கிறான் நீ என் தாயின்னு அவனும் அப்பதான் புரிஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது சத்தியபாமாவா வந்தது என் பூமாதேவி தான் புரிஞ்சுக்கிறான், இவங்களும் அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. இவ்வளவு ஆற்றல் இருக்கிறவங்க ஏன் சாதாரண மனிதர்கள் போலவே அறிவாற்றலோட இருக்காங்க? சாதாரண மனிதர்களுக்கு தான் மூன்று காலம் தெரியாது. இந்த பூமி காலம்புற எல்லாரையும் பார்த்துட்டு தானே இருக்கு. ஒவ்வொரு மனிதனுடைய பல ஜென்மங்களை பூமி பார்த்துட்டு இருக்கு. அல்லது தேவி தேவன்றவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் சாதாரணமானவங்க மாதிரி க நடந்தது கடந்ததெல்லாம் தெரியாதவர்களா இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் கதைகள்ல. மொத்தத்துல நரகாசுரன் இறந்தான். ஆனா நரகாசுரன் ஏன் பேர் வந்தது அவனுக்கு? பிறக்கும்போது வேற பேர் இருந்ததா தானே குறிப்பு இருக்கு, அப்புறம் ஏன் பேர் மாறுது? இந்த நரகாசுரனின் அட்டூழியம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, தேவலோகத்தில் இருந்த அந்த அழகிய அப்சரசுகளை எல்லாம் கவர்ந்து அவங்களை எல்லாம் அடிச்சு துன்புறுத்தி அங்க இருக்கிற பெண்களை எல்லாம் கவர்ந்து வந்து தன்னுடைய பாதாள உலகத்துல கொண்டு போய் அவர்களை எல்லாம் திருமணம் பண்ணி அவர்களோட இருந்திருக்கு. அப்ப அத்தனை பேர்களும் விதவையாறாங்க. திரும்ப கிருஷ்ணனை வந்து எங்களை நீங்க திருமணம் பண்ணிக்கோங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப கிருஷ்ணனுக்கு நரகாசுரன் என்ன முறை? மகன். மகனுடைய மனைவிமார்களை மாமன் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறதா தான் அங்க கதையில் எழுதப்பட்டிருக்கு.
அதாவது துவார பாலகர்களாய் இருந்தவங்க விஷ்ணு எப்படி வந்தாரு, நரகாசுரன் எப்படி பிறந்தாரு எல்லாம் பார்க்குறோம். அதுலேயும் அந்த துவாரபாலகர்கள் கதையிலையும் எந்த அளவுக்கு அது தடுக்கப்பட வேண்டிய சின்ன விஷயம், யுக யுகங்களா அவ்வளோ பெரிய சண்டைகள் உலகத்துல நடந்ததற்கான காரணம் என்னன்றதை பார்த்தோம். இப்போ மகனுடைய மனைவிகளை தந்தை எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அல்லது வேற்று ஒருவனுடைய மனைவிகளாக இருந்தவர்கள் இன்னொருத்தர் தன் கணவனை கொன்றவர்கிட்ட போயிட்டு எங்களையும் திருமணம் செய்துக்கோங்கன்னு எப்படி அவங்க கேட்பாங்க பெண்கள்? அவன் அசுரன் தானே, அதனால அவங்க அப்படி நினைச்சிருக்கலாம் அப்படின்னு பொதுவா ஒரு கருத்து இருந்தாலும், ராவணனுடைய மனைவி மண்டோதரி அவங்கெல்லாம் கற்பு கரசின்னு சொல்லியிருக்காங்களே. இந்த மாதிரி நிறைய அசுரர்கள், ரண்ணி கஷ்யபன் மனைவி அவங்க கற்பு கரசியா இருந்தாங்க. அசுரர்களோட வாழ்ந்தவங்க எல்லாம் கணவனுக்காக வாழ்ந்தாங்கன்னு கதைகள் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், என்ன பின்னணி? புத்த தர்மத்துல கூட அசோகர் புத்த தர்மத்தை ஏற்றுக்கொண்டார் அன்று, அதனால ஒரு தீபாவளின்ற ஒரு விஷயம் கொண்டாடப்படுது. இப்படி எல்லா ரிலீஜியன்லையுமே ஏதோ ஒரு ரீதியில ஒரு விஷயத்தை இந்த தீபாவளின்ற அந்த அமாவாசை நாள் முக்கியமா ஏன் கொண்டாடப்படுது? இங்க புத்தாடை அணியிறதும், நிறைய ஸ்வீட் செய்யறதும், செய்த ஸ்வீட்டை வந்து எல்லாருக்கும் அக்கம் பக்கம் சொந்தம் பந்தம் நட்பு எல்லாருக்குமே கொடுக்கறதும் வாங்குறதும் நிறைய ஒரு உற்சாகத்தோட ஒரு விடுமுறையா எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரோட ஒருத்தர் இணைந்து சந்தோஷமா இருக்கிறதும் அந்த நாளை கொண்டாடுறதும் எதனால ஏற்படுது? வரலாறு படி பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே இந்த அளவுக்கு தீபாவளின்றதெல்லாம் பிரசித்தம் நம்ம நாட்டிலேயே இல்லை. குறிப்பா இது வடநாட்டினுடைய பண்டிகைன்னு தான் சொல்லப்படுது. தென்னாட்டுல எல்லாம் வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்ன கிருஷ்ணதேவராயருடைய காலத்துக்கு பிறகுதான் இந்த பக்கமெல்லாம் இந்த பண்டிகைகள் அறிமுகப்படுத்தப்படுதுன்றது தான் வரலாறு. எது எப்படி ஆனாலும் ஒரு பண்டிகை கொண்டாடப்படுது இந்த உலகத்துல அப்படின்னு சொன்னா அது ஏதோ என்றோ நடந்த ஒரு நிஜத்தின் ஒரு நிழலாகத்தான் இருக்கு. எல்லா இடங்கள்லையுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. பாண்டவர்கள் வெற்றி அடைந்து நாட்டுக்கு அதாவது கௌரவர்களை அழித்து அவங்க வெற்றியை அடைந்த போது அந்த நாட்டு மக்கள் அவர்களை தீபங்களை கொண்டு வரவேற்றார்கள்ன்றதாகட்டும், ராமாயணத்திலையும் குறிப்பு இருக்கு. ராமன் அயோத்திக்கு திரும்பந்த நாம் பார்த்தோம். இப்படி பல இடங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இத்தனைக்கும் பின்னணியாக இருக்கும் காலம் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சங்கம யுகம்தான். உலகத்திலே கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு பண்டிகையும் உலகத்தினுடைய மனிதர்கள் எத்தனை பிரிவுகளாக இருந்தாலும் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் அவர்களுடைய மரபுப்படியோ அல்லது விருப்பப்படியோ கொண்டாடக்கூடிய எல்லா பண்டிகைகளுமே இந்த புருஷோத்தம கல்யாணக்காரி சங்கம யுகத்தில் தான் அதனுடைய நிஜம்ன்ற விதை இயங்கிக்கிட்டு இருக்கு, காரியம் செய்துகிட்டு இருக்கு. புதிய விருட்சத்தை உருவாக்குகிற காரியத்தை இந்த சத்திய ஞானம் பரமாத்மா எதை கொடுக்கிறார், அதன் மூலம்தான் இத்தனை விஷயங்களும் நிழலாக உலகம் முழுக்க வேற வேற ரீதியில வேற வேற பெயர்கள்ல வேற வேற உற்சாகங்களா பண்டிகைகளா மனித குலம் கொண்டாடிக்கிட்டு இருக்குதுன்றதை நாம கவனிக்கணும். இதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சாந்தி.